இட்லி, தோசை, சப்பாத்தி இந்த மாதிரி டிஃபன் ஐட்டம் சாதத்துக்குமே சேர்த்து சாப்பிட்ற மாதிரி ஒரு சுவையான சிம்பிளான chickengravy எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம் வாங்க. நம்ம ஸ்டைலில் செய்ய போகிறோம். Hello viewers, welcome to Kappiyas village kitchen. இன்றைக்கி நான் ஒரு அரை கிலோ சிக்கன் எடுத்து மேரினேட் பண்ணி வச்சுருக்கேன். ஒரு 15 நிமிஷம் போல் மேரினேட் பண்ணிடணும். இதில் என்னெல்லாம் சேர்த்துருக்குறோன்றதை இப்போ பார்த்துடலாம் நம்ம. இதுக்கு வந்து ஒரு அரை ஸ்பூன் மஞ்சள் தூள், 1 டேபிள் ஸ்பூன் குழம்பு பொடி, 1 டேபிள் ஸ்பூன் இஞ்சி பூண்டு விழுது, ஒரு அரை ஸ்பூன் உப்பு, ஒரு 2 ஸ்பூன் எலுமிச்சைச்சாறு. எலுமிச்சைச்சாறு இல்லைன்னு சொன்னால் நாம் வந்து திக்கான தயிர் ஒரு 2 ஸ்பூன் சேர்த்து மேரினேட் பண்ணிடலாம். இது ரெண்டுத்தில் ஏதாவது ஒன்று சேர்த்தா தான் அது சுவை நல்லா இருக்கும், கவுச்சி ஸ்மெல் இருக்காது. இப்போ ஒரு வாணலி சூடு பண்ணிவிடுங்க. ஒரு 4-5 டேபிள் ஸ்பூன் நல்லெண்ணெய் சேருங்க. நல்லெண்ணெய் சேர்த்து செய்யும் போது தான் இதோடைய சுவை நல்லா இருக்கும். சேர்த்துட்டு கொஞ்சமாக சோம்பு தாளிச்சிடணும். இப்போ இது அயன் பேனுன்றதுனால இது மாதிரி சுற்றி நம்ம எண்ணெயை ஸ்ப்ரெட் பண்ணிட்டா குக்கிங்க்கு கொஞ்சம் நல்லா இருக்கும். இதில் நான் வந்து 1 ஸ்பூன் அளவுக்கு சோம்பு சேர்த்துட்றேன். சேர்த்து கொஞ்சமாக கருவேப்பிலை சேர்த்துறேங்க. இப்போ வந்து வெங்காயம் பொடிசாக நறுக்கி ஒரு அரை கப் அளவுக்கு வெங்காயம் சேர்த்துக்கலாம். இதுக்கு கொஞ்சம் வெங்காயம் கூடுதலாக இருந்தாலே நல்லா சுவையாக இருக்கும். இல்லைனா ஒரு 2 கைப்பிடி அளவுக்கு அளவு பிடிச்சிக்கோங்க. பிடிச்சி நீங்கள் சேர்த்துடலாம். சேர்த்து வெங்காயத்தை நல்லா நம்ம வதக்கிடணும். வெங்காயம் இந்த அளவுக்கு வதங்கினதும் ஒரு 2 பழமான தக்காளி எடுத்து பொடிசாக நறுக்கி வச்சு அதை நம்ம சேர்த்துடலாம். தக்காளி வந்து நல்லா குழஞ்சி வர வரைக்கும் நாம் வதக்கிடணும். தக்காளி நல்லா குழஞ்சி வதங்கினா தான் அதோடைய சுவை நல்லா இருக்கும். இதில் நாம் இஞ்சி பூண்டு விழுது சேர்க்க போகிறதில்ல. ஏற்கனவே சிக்கன் மேரினேட் பண்ணும் போதே 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு விழுது வந்து நம்ம சேர்த்துருக்குறோம். அதனால் இதில் தனியாக சேர்க்கணுன்னு அவசியம் இல்லை. இப்போ பாருங்கள், தக்காளி நல்லா குழஞ்சி வதங்கிருச்சு. இந்த ஸ்டேஜில் இந்த வெங்காய தக்காளிக்கு தேவையான மஞ்சள் தூள், மிளகாய் தூள் சேர்க்க போகிறோம். கொஞ்சம் மஞ்சள் தூள், 1 ஸ்பூன் மிளகாய் தூள், அரை ஸ்பூன் கரம் மசாலா, சிக்கன் மசாலா சேர்த்துக்கோங்க. சேர்த்து இதை நல்லா வதக்கிடுங்க. ஒரு 10 செகண்ட் போல் கிண்டி விட்டால் போதும். கிண்டிட்டு இப்போ நம்ம மேரினேட் பண்ணி வச்சுருக்க சிக்கனை வந்து நம்ம அதில் சேர்த்துடலாம். சேர்த்துட்டு இந்த சிக்கன் அந்த எண்ணெயிலேயே ஒரு 5 நிமிஷம் போல் நல்லா வதக்கிடணும். இந்த அளவுக்கு நல்லா வதக்கினதுக்கப்புறமா நாம் இதில் ஒரு 1.5 கப்பு போல் தண்ணீர் சேர்க்கலாம். நம்ம தண்ணீர் சேர்த்து வேக வைக்கும்போது அந்த சிக்கன் வந்து சாஃப்டாக இருக்கும், அந்த டெக்ஸ்சர் வந்து சாஃப்டாக இருக்கும். நீங்கள் குறைவான தண்ணீர் சேர்த்து அந்த எண்ணெயில் இருக்கிற மாதிரி வேக வச்சிட்டிங்கன்னா சிக்கன் வெந்துடும், ஆனால் கொஞ்சம் சக்கை தன்மை இருக்கிற மாதிரி இருக்கும். அதனால் இதுக்கு போதுமான அளவுக்கு தண்ணீர் சேர்த்து தண்ணீரில் வேக வைங்க. நான் வந்து ஒரு 1.5 கப்பு போல் தண்ணீர் சேர்த்துருக்கேன். உப்பு வந்து இந்த குழம்புக்கு தேவையானதை சேர்த்துக்கோங்க. ஏன்னா நம்ம சிக்கனில் அரை ஸ்பூன் உப்பு தான் சேர்த்துருக்குறோம். அதனால் இதுக்கு தேவையான உப்பு சேர்த்துட்டு இதை மூடி போட்டு ஒரு 15 நிமிஷம் போல் நல்லா குக் பண்ணிடணும். மிதமான தீயிலே குக் பண்ணிவிடுங்க.
இப்போ ஒரு 15 நிமிஷம் போல் அது வேகட்டும். நடுவில் வந்து நம்ம கிண்டி விட்டு கூட விட்டுடலாம். இப்போ பாருங்கள், ஒரு 15 நிமிஷம் போல் நல்லா வெந்திருக்குது. சிக்கன் வந்து நல்லா சாஃப்டாக வெந்துருச்சு. இப்போது அதில் எலும்புகள் இருந்தாலுமே அதுவுமே நல்லா சாஃப்டாக வெந்திருக்கும். இப்போ இதில் வந்து நாம் சோம்பு மிளகு அந்த பொடி வந்து சேர்க்க போகிறோம். வெறும் மிளகுத்தூள் சேர்க்கிறத விட சோம்பு சேர்த்து அரைச்சி சேர்த்தோன்னா அந்த வாசனையும் அந்த டேஸ்ட்டும் வந்து ரொம்பவே நல்லாயிருக்கும். அதனால் 2 டேபிள் ஸ்பூன் மிளகு, ஒரு 3 டேபிள் ஸ்பூன் சோம்பு எடுத்து ட்ரை ரோஸ்ட் பண்ணி பொடி பண்ணி வச்சுக்கோங்க. அந்த பொடியில் ஒரு 2 ஸ்பூன் அளவுக்கு இதில் சேர்த்துடலாம். இதை சேர்த்துட்டு இதை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு ஒரு 3 நிமிஷம் போல் லோ ஃப்ளேம் சிம்மில் வச்சுட்டு ஒரு 3 நிமிஷம் போல் விட்டுடுங்க. அந்த மசாலா ஃப்ளேவர் வந்து அந்த சிக்கனில் இறங்கணும். அதுக்காக தான் அந்த ஒரு 3 நிமிஷம் போல் நாம் அதை வைக்கிறோம். எனக்கு ட்ரை ரோஸ்ட் வேணும், நான் சாதத்துக்கு தான் சாப்பிட போகிறேன்னு சொன்னீங்கன்னா நீங்கள் கொஞ்சம் ஹை ஃப்ளேம்லேயே வச்சு ட்ரை ரோஸ்ட் பண்ணிடலாம். அவ்வளோ ஒரு சுவையாகவே இருக்கும். இதை வந்து நான் கொஞ்சமாக கிரேவியாக வைக்கிறேன், லைட் கிரேவி. ஏன்னா இது சப்பாத்தி, தோசை, இட்லி இந்த மாதிரி டிஃபன் ஐட்டத்துக்கு தொட்டு சாப்பிடும் போது ரொம்பவே சுவையாக இருக்கும். இப்போ பாருங்கள், நம்மளுடைய இந்த கிரேவி ரெடி ஆகிடுச்சு. இதை நம்ம சர்வ் பண்ணிடலாம். இதை வந்து நான் டயட்டில் இருக்கிறேன்றவங்க இதை வரைக்குமே அப்படியே சாப்பிடலாம். சாதம் எதுவுமே எடுத்துக்காமல் வெறுமனே அந்த சிக்கன் மட்டுமே சாப்பிடலாம். இல்லை இந்த மாதிரி டிஃபன் ஐட்டம் கூட ஒரு தோசை இல்லை ஒரு சப்பாத்தி கூட சேர்த்து கொஞ்சம் கூடுதலான சிக்கன் சாப்பிடலாம். ரொம்ப சுவையாக இருக்கும். நீங்களுமே செய்து பாருங்கள். உங்களுக்குமே இந்த சுவை பிடிச்சிருந்ததுன்னா நம்ம சேனலையும் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.